أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயம் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். வயஸ்அலூனக அனில் கர்னைன் குல் சஅத்லு அலைக்கும் மின்ஹு ஸிக்ரா. மேலும் நபியே, உங்ககிட்ட துல்கர்னைன் பத்தி கேக்குறாங்களா, அவங்கள பத்தி சொல்லுங்க. அவர் இந்த ஊரை அவரை பத்தி சில விவரங்களை நம்ம உங்களுக்கு எடுத்து சொல்றோம், அந்த விஷயத்தை இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க. சுபஹானல்லாஹ், குகைவாசிகளை பத்தி கேட்டு வந்தாங்க, அவங்கள பத்தின விஷயத்த அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான் இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தின விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான். அல்லாஹ் தாலா ரெண்டு நண்பர்களுக்கு மத்தியில விஷயங்கள், அதுல இருக்க படிப்பினைகள், பாடங்கள், அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா. இப்ப இந்த இடத்துல துல்கர்னைனை பத்தி அவங்க கேட்டு வந்தாங்கல்ல, அந்த விஷயத்தை பத்தி நாங்க உங்களுக்கு சொல்றோம், அவங்கள்ட்ட சொல்லுங்க. நிச்சயமா நம்ம அவங்களுக்கு இந்த பூமியில ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தோம், எல்லா விதமான சாதனங்களையும் வாய்ப்புகளையும் அவருக்கு நம்ம கொடுத்திருந்தோம். அவர் ஒரு பாக்கியமான, அவர் ஒரு முக்கியமான முதல்ல மேற்கு நோக்கி புற அவருடைய பயணத்துல இந்த உலகம் பூரா சுத்தி வந்தவர்ல அவரும் ஒருத்தரா இருக்கிறாரு. அப்ப அவர் ஒரு பயணத்தை மேற்கொள்றாரு. அது ஒரு முக்கியமான ஒரு பயணமா இருந்துச்சுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஓகே, அந்த பயணத்துல வேற என்னவெல்லாம் செஞ்சாருங்கிறத பார்ப்போம். ரமிசாமா.
சூரியன் மறையும் எல்லையை அவர் அடைந்த போது கருப்பு நீரில் அது மறைவதைக் கண்டார். அங்கு அவர் ஒரு சமுதாயத்தார் வாழ்வதைக் கண்டார். அப்போது நாம் கூறினோம், துல்கர்னைனே, அவர்களை தண்டிக்கவும் உமக்கு ஆற்றல் இருக்கிறது. அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளவும் உம்மால் முடியும். அதற்கு அவர் கூறினார், யாரேனும் கொடுமை புரிந்தால் அவரை தண்டிப்போம். பிறகு அவர் தன்னுடைய இறைவனிடம் திரும்ப கொண்டு வரப்படுவார். அவன் அவருக்கு இன்னும் கடுமையாக தண்டனை அளிப்பான். ஆனால் அவர்களில் எவர் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயலும் புரிகின்றாரோ அவருக்கு நற்கூலி இருக்கிறது. நாம் அவருக்கு எளிதான கட்டளைகளையே வழங்குவோம். மீண்டும் அவர் மற்றொரு முக்கியமான பணிக்காக புறப்பட்டார். சூரியன் உதயமாகும் எல்லையை அவர் அடைந்து விட்டார். அப்போது அது ஒரு சமூக சமுதாயத்தார் மீது உதிப்பதை கண்டார். அதன் வெயிலில் இருந்து தப்பிதற்கான தப்பிப்பதற்கான எந்த தடுப்பையும் நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கவில்லை.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ப அவர் ஒரு பணிக்காக போறாரு. அப்போ அப்படி போகும்போது சூரியன் மறையக்கூடிய ஒரு எல்லையை அவர் அடைகிறாரு. அந்த இடத்துல பார்த்தா அந்த சூரியன் போய் கருப்பு நீர்ல மறையிற மாதிரியான ஒரு இடம் இருக்கு. இதையெல்லாம் நம்ம போய் சுத்தி பார்த்துட்டோமா? இதையெல்லாம் போய் பார்க்கையில நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். நம்ம இது வரைக்கும் நாங்க போய் பார்த்ததில்ல, நீங்க பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு சொல்றான், இங்க இருக்கக்கூடிய மக்களை உங்களுக்கு தண்டிக்கிறதுக்கும் உரிமை இருக்கு, இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்கு, உரிமை இருக்கு, உங்க உங்களுடைய விருப்பத்துக்கு நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ அவர் சொல்றாரு, யாராச்சும் கொடுமை செஞ்சாதான் நம்ம அவங்களை தண்டிப்போம். இறைவன் வந்து இறைவன் முன்னாலே அவனை கொண்டு வருவான். அப்போ அவனை க அவனை இறைவன் வந்து அவங்கள ரொம்ப கடுமையா தண்டிப்பான். யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்களோ அவங்களத்தான் நம்ம தண்டிப்போம், மத்தவங்கள நம்ம தண்டிக்க மாட்டோம். நாம தண்டிக்கிற தண்டனையை விட நாளை ஒரு மறுமைன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அல்லாஹ் அவங்களை எல்லாம் ஒண்ணு சேர்ப்பான். அப்ப இறைவனுடைய தண்டனை மிக ரொம்ப கடுமையானதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவங்கள யார் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செல்றாங்களோ அவங்களுடைய கூலி நல்ல கூலியா இருக்கு. அவருக்கு எளிதான கட்டளையை நம்ம கொடுப்போம், நம்ம அவங்களை தண்டிக்க மாட்டோம். பாத்தீங்களா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை சொல்றான். யார் நான் இறை நம்பிக்கை கொண்டு வாழ்றாங்களோ அவங்களுக்கு நல்ல படிப்பினை இருக்கு, நல்ல கூலி இருக்கு. அவருக்கு நம்ம லேசான கட்டளைகளையும் நம்ம சொல்லுவோம். யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்களதான் நம்ம தண்டிப்போம். நம்முடைய தண்டனை வந்து லேசானது, ஆனா அல்லாஹ் இடத்துல ஒண்ணு சேர்க்கும் போது அவன் தண்டிக்கக்கூடிய தண்டனை இருக்கே அது மிக கடுமையானது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அதுக்கு அடுத்து இன்னொரு பக்கம் கிளம்புறாங்க. அங்க சூரியன் உதயமாகும் எல்லையை அவர் அடைந்துட்டா அவங்க ஒரு சமுதாயம் வாழ்றாங்க. அந்த சூரியன் அவங்க மேல உதிக்குது, அவங்க வெயிலையே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தடுப்புக்கு எந்த ஒன்னையுமே அங்க பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இருக்கு. சுப்ஹானல்லாஹ். முத ஒரு இடத்துக்கு போனாங்க, சூரியன் கருப்பு நீர்ல மறையுது, அந்த மாதிரியான ஒரு இடம். இப்ப பாக்குறாங்க சூரியன் மறையவே மாட்டேங்குது. அவங்களுக்கு சூரியன்ல இருந்து மறைஞ்சுக்கிறது கூட இடம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கு. ஆனா இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்க போகாது நம்மளையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அற்புதமா அழகா வாழ வச்சிருக்காங்க. நம்ம எவ்வளவு நன்றி உள்ள மக்களா நாம இருக்கணும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு, இல்லையா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் நன்றி உள்ள மக்களா ஆக்கி யா அல்லாஹ், யா அல்லாஹ் நேர்வழி பெற்றவர்களா ஆக்கி யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களா ஆக்கி யா அல்லாஹ், இணை வைப்பு செயல்கள் இருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுபேதாமா, தொண்ணூத்தி ஒன்னாவது வசனம்மா.
சரிம்மா. இதுதான் அச்ச மூதாதையரின் நிலை. துல்கர்னைனிடம் இருந்தவை அனைத்தையும் நாம் நன்கு அறிந்தோம். பிறகு அவர் வேறொரு முக்கிய பணியை முன்னிட்டு புறப்பட்டார். அவர் இரு மலைகளுக்கிடையே சென்றார். அப்போது அவற்றின் அருகில் எந்த பேச்சையும் விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு சமுதாயத்தார் வாழ்வதைக் கண்டார். அம்மக்கள் கூறினார்கள், துல்கர்னையே, யஅஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் இந்நாட்டில் பரவலாக அராஜகத்தை விளைவிக்கிறார்கள். எனவே நீர் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பு சுவரை எழுப்பித் தருவதற்காக நாங்கள் உமக்கு ஏதேனும் கப்பம் செலுத்த வேண்டுமா? அதற்கு அவர் பதிலளித்தார், என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்திருப்பவை ஏராளமானவை. எனவே உங்கள் உழைப்பின் மூலம் எனக்கு உதவி செய்யுங்கள். நான் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு தடுப்பு சுவரை எழுப்பித் தருகிறேன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல துல்கர்னைன் என்ன செய்யறாங்க, வேற ஒரு முக்கிய பணிக்காக கிளம்புறாங்க. அங்க போய் பார்த்தா என்னன்னா, அங்க இப்ப மக்கள் பேசக்கூடிய ஒரு பாசையே விளங்காம இருக்குது. அந்த அளவுக்கு அந்த சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து முறையிடுறாங்க, துல்கர்னைனே இங்க யஜூஜ் மஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, பரவாயில்ல எங்க பார்த்தாலும் இருக்கிறாங்க, அவங்களுடைய அராஜகம் இருக்குல்ல, கொடுமை தாங்கவே முடியல. அதனால எங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு தடுப்பு சுவரை நீங்க எழுப்பி எழுப்பி தந்துருங்க, நாங்க அதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு கப்பம் கட்டணுமா, ஏதாச்சும் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு துல்கர்னைன் சொல்றாரு, என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறது ஏராளம் இருக்கு, அதனால உங்கள்ட்ட இருந்து காசு பணம் எதுவும் கப்பமெல்லாம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய உடல் உழைப்பு இருக்குல்ல அதை எனக்கு உதவி செய்யுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை நான் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, படிங்கம்மா.
இரும்பு பாலங்களை என்னிடம் கொண்டு வாருங்கள். இறுதியில் இரு மலைகளுக்கிடையிலான ஒரு பகுதியை நிரப்பிவிட்ட போது அவர் மக்களை நோக்கி கூறினார், இப்போது நெருப்பை மூட்டுங்கள். கடைசியில் இந்த இரும்புச் சுவர் முற்றிலும் நெருப்பாய் பழுக்க காய்த்த போது அவர் கூறினார், கொண்டு வாருங்கள், இப்போதுதான் உருகிய செம்பு திரவத்தை அதனை சுவற்றின் மேல் ஊற்றுவேன். யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார் ஏறி வராத அளவுக்கு உயரமாகவும் துளையிட முடியாத அளவுக்கு வலுவாகவும் அந்த சுவர் அமைந்திருந்தது. துல்கர்னைன் கூறினார், இது என்னுடைய இறைவனின் கருணையாகும். என் இறைவன் வாக்களித்த நேரம் வந்துவிட்டால் அவன் இதனை தூள் தூளாக்கி விடுவான். என்னுடைய இறைவனின் வாக்குறுதி உண்மையானதாகும். அந்நாளில் நாம் மக்களை உம் கடல் அலைகளைப் போன்று சிலருடன் சிலர் மோதிக்கொள்ளும் நிலையில் விட்டு விடுவோம். சூர் எக்காளம் ஊதப்படும். பிறகு மனிதர்கள் அனைவரும் நாம் ஒன்று திரட்டுவோம். அந்நாளில் இறைமறுப்பாளர்களின் முன்னே நரகத்தை கொண்டு வருவோம்.
ஓகேம்மா, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எவ்வளவு ஒரு அழகான விஷயத்த சொல்றான் பாருங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, நீங்க வந்து உங்களுடைய உழைப்புல வந்து எனக்கு உதவி செய்யுங்க, நான் உங்களுக்கு ஒரு தடுப்பு சுவரை ஏற்படுத்தி தர்றேன், இரும்பு பாலங்களை எல்லாம் கொண்டு வாங்க, அந்த மலைகளுக்கு இடையில அடுக்குங்க, அதுக்கு இடையில நெருப்ப மூட்டுங்க, நான் உருக்கியா செம்பு திரவம் இருக்குல்ல அதை அந்த செவத்து மேல ஊத்துறேன், அந்த யஜூஜ் மஜூஜ் அதுக்கு மேல ஏறி வர முடியாத அளவுக்கு ஓட்டை போட்டு வர முடியாத அளவுக்கு வலுவா அந்த சுமர் இருக்கும். ஆனா இதையெல்லாம் செஞ்சுட்டு அவர் சொல்றாரு, இது என்னுடைய ரப்போடைய கருணை. ஆனா அவன் வாக்கு சொன்ன நேரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இறுதி நேரம் வந்துச்சுங்க, இது இதனுடைய வலு இதெல்லாம் இழந்து தூள் தூளா ஆக்கிருவான், என்னுடைய ரப்புடைய வாக்குறுதி உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பாருங்க, இன்ஜினியரிங் ஒர்க்க எப்ப செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இதுக்கெல்லாம் நிறைய ஹதீஸ்களும் உதாரணங்களும் எடுத்துக்காட்டுகளும் நிறைய இருக்கு. தப்சீரை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து சொல்றாங்க, அந்த நாள்ல நம் மக்களை கடல் அலை போல கொண்டு வருவோம், ஒருத்தர் ஒருத்தரோட மோதி கொள்ற அளவுக்கு விட்டு விடுவோம், சூர் ஊதப்படும். பிறகு மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டுவாங்க. அந்த நாள்ல இறை மறுப்பாளர்களுக்கு முன்னாடி நம்ம நரகத்தை கொண்டுகிட்டு வருவோம். எத்தனை தடவை அல்லாஹ் தஆலா சொல்றான், இறை மறுப்பாளர்களுக்கு நரகம் இருக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கு, இறைவன் ஒருத்தன் தான், அவனை விட்டுட்டு வேற யாரையும் வணங்காதீங்க, நீங்க அப்படியே தப்பு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேளுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன். திரும்பவும் சொல்றான் பாருங்களேன், மனுஷனுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் மறந்து இவ்வளவுக்கா மறந்து போயிடுவான். அல்லாஹ் யா ரப்பே ரஹ்மான், நீ எவ்வளவு பெரிய கருணையாளர் யா அல்லாஹ். நம்ம ஒரு தடவை சொல்றோம், ரெண்டு தடவை சொல்றோம், நாலு தடவை சொல்றோம், உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது, அறிவே இல்லை, என்னென்னமெல்லாம் சொல்லி காட்டுறோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, பல நூறு தடவைக்கு மேல இப்ப நம்ம படிச்சிருக்கிறது பதினெட்டு அத்தியாயம் தான். ஆனா இதுல எவ்வளவு தடவை ஓரிரை கொள்கையை அல்லாஹ் சொல்றான். அந்த இறை மறுப்பாளர்களுக்கு முன்னாடி நம்ம நரகத்தை கொண்டு வருவோம்னு சொல்றான். இவ்வளவு தடவை சொன்ன விஷயத்த படிக்காம நிராகரிச்சுட்டு போய் மறுமையில கை சேதப்படக்கூடாதுங்கிறதுனாலதான் அல்லாஹ் சொல்றான். யா ரப்பே யா ரஹ்மானே, இந்த வசனங்களை எல்லாம் பிற மக்களுக்கு நாங்க எடுத்து சொல்லக்கூடிய மக்களா ஆக்கிவே அல்லாஹ். யா அல்லாஹ், இதன் மூலம் படிப்பினை பெற்று நாங்கள் உறுதியான ஈமானோடு செயல்படக்கூடிய மக்களா நீ எங்கள் அனைவரையும் ஆக்கி வையா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா ரப்பே. ஓகேடா, அப்சரா கண்டினியூ பண்றா நூத்தி ஒண்ணுல இருந்து.
அந்நிராகரிப்பாளர்களோ அவர்கள் எனது நல்லுரைகள் விஷயத்தில் குருடர்களாகவும் அதனைச் செவியுறுவதற்கு முன் வராதவர்களாகவும் இருந்தார்கள். இறைவனை நிராகரிக்கும் இம்மக்கள் நினைத்திருக்கின்றார்களா, என்னை விடுத்து என்னுடைய அடிமைகளைத் தங்களுடைய காரியம் நிறைவேற்றுபவராய் ஆக்கிக் கொள்ளலாம் என்று. இத்தகைய நிராகரிப்பாளர்களை உபசரிப்பதற்காக நரகத்தை நாம் தயார் செய்து வைத்துள்ளோம். நபியே, இவர்களிடம் நீர் கூறும், தம்முடைய செயல்களில் பெரும் நஷ்டத்திற்கு ஆளானவர்கள் யார் என்பதை நாம் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அவர்கள் யாரென்றால், உலக வாழ்க்கையில் அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நேர் வழியிலிருந்து பிறழ்ந்தே இருந்தன. ஆனால் அவர்களோ தாம் அனைத்தையும் சரியாகச் செய்திருக்கின்றோம் என்ற கருத்தில் மூழ்கிக் கிடந்தார்கள். அவர்கள்தாம் தங்களுடைய இறைவனின் சான்றுகளை ஏற்க மறுத்து விட்டவராவர். மேலும் அவனுடைய சந்திப்பினைக் குறித்து நம்பிக்கை கொள்ளாதவராவர். இதனால் அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் வீணாகி விட்டன. மேலும் மறுமையில் அவர்களுக்கு எத்தகைய மதிப்பையும் நாம் அளிக்க மாட்டோம்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எவ்வளவு அற்புதமா எல்லா மக்களுக்கும், படிச்சவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கு பாமர மக்களுக்கும் சரி விளங்குற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த நிராகரிப்பாளர்களுக்கு முன்னாடி அந்த நாள்ல நரகத்தை கொண்டு வருவோம். அவங்க அந்த நிராகரிப்பாளர்களோ எனது நல்லுரைகள் விஷயத்துல குருடர்களா செவிடர்களா அதை ஏற்க முன்வராத மக்களா இருந்தாங்க. இறைவனை நிராகரிக்கக்கூடிய மக்கள்கள் நினைக்கிறாங்களா, அவனை விட்டுட்டு என்னுடைய அடிமைகளை தங்களுடைய காரியங்கள் நிறைவேற்றக்கூடியவர்களா ஆக்கிடுவாங்கண்டு இந்த நிராகரிப்பாளர்களை உபசரிப்பதற்காக நம்ம என்ன செய்வோம், நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கோம். நபியே இவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுடைய செவ செயல்கள் எல்லாம் நஷ்டத்துக்குள்ளதான் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு எல்லாம் சொல்றான், யார் அந்த நஷ்டத்துக்குள்ளானவங்க அத பத்தி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அவங்க யாருண்டா, இந்த உலக வாழ்க்கையில அவங்களுடைய முயற்சியெல்லாம் நேர் வழியில இருந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, சரியா செய்யறோன்ற அந்த கருத்துல மூழ்கி இருந்தாங்க. ஆனா அவங்க தன்னுடைய இறைவனுடைய சான்றுகளை மறுத்தவங்க, இறைவனை இறைவனுடைய சான்றுகளை ஏற்க மறுத்து வாழ்ந்தாங்க, பிடிவாதமா வாழ்ந்தவங்களா இருந்தாங்க. அவனை அவனை சந்திப்போம், மறுமைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்பிக்கை கொள்ளாத மக்களா இருந்தாங்க. அதனால அவங்க செஞ்சாங்கல்ல நல்லது எல்லாமே வீணா போச்சு. மறுமையில அவங்களுக்கு எந்த மதிப்புமே இல்லை. அவங்களுக்கு முன்னாடி நரகத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். இப்ப பாருங்க, யார் வழிகட்டவங்க, யாருடைய செயல் வீணா போச்சு, அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்தான பின்னாடி நம்மளையெல்லாம் கூப்பிட்டு போய் கபூர்ல வச்சா இதை சொல்றான். நல்ல புத்தி சுவாதீனமா நல்லா சிந்திச்சா உணரக்கூடிய நிலையில தானே நமக்கு சொல்றான். புரியுதுல? ரொம்ப தெளிவா புரியுதுல? நிராகரிப்புக்கு போக மாட்டோம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கை வைப்போம் நம்மளுடைய ரப்பு மேல. நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பான். நம்ம மேல கருணை உடையவனா இருக்கவன் தான். நம்ம மேல கருணையோட நம்ம ரப்பு இருக்கிறதுனாலதான் நம்மள ஒரு அழகான முஸ்லீம் ஒரு இஸ்லாத்துல பிறக்க செஞ்சிருக்கான். ஒரு நம்ம முஸ்லீம் குடும்பத்துல நம்மளை பிறக்க செஞ்சிருக்கான். அழகான முறையில அவனுடைய வார்த்தைகளை கேட்க செஞ்சிருக்கான் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நாம இந்த செய்தியை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் எங்களுக்கு அது ஈஸியாக்கி கூடிய அல்லாஹ் இந்த விஷயத்தையெல்லாம் நம்மளுடைய பிள்ளைங்களுடைய குடும்பத்தாருடைய உள்ளத்துல பதிய வச்சிருவோம். நம்ம நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நல்லது செய்யறோம்னு சொல்லிட்டு முன்னோர்களை பின்பற்றுறோண்டு. இறை தூதர் காட்டி கொடுக்காத வழியில செயல்பட்டா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க நல்லதெல்லாம் வீணா போயிரும். அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் காட்டி கொடுக்காத வழியில செய்யும் போது இது இந்த ஒரு வசனம் போதுமானது. அல்லாஹ் ரசூல் சொல்லாத செயலை செஞ்சா வீணா போயிரும், நிராகரித்தவர்கள் கூட்டத்துக்கு போயிரும் அப்படிங்கிறதுக்கு இந்த வசனம் போதுமானது. யா அல்லாஹ் எங்களுக்கு இதன் மூலம் உள்ள படிப்பினை அழகான முறையில் கூடிய அல்லாஹ் நேர்வழியும் காட்டிடு யா அல்லாஹ், அதில் உறுதியா இருக்கு கிருபை செய்யாம். ஆமீன். அடுத்தடா.
அவர்களுக்குரிய கூலி நரகமேயாகும். அவர்கள் நிராகரித்ததன் காரணத்தாலும் என்னுடைய வசனங்களையும் என்னுடைய தூதர்களையும் பரிகசித்துக் கொண்டிருந்ததன் காரணத்தாலும். ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களை உபசரிப்பதற்காக ஃபிர்தௌஸ் என்னும் சுவனங்கள் இருக்கின்றன. அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவற்றை விட்டு வெளியேறி வேறு எங்கேனும் சென்றிட அவர்கள் சற்றும் விரும்ப மாட்டார்கள். நபியே கூறும், என் இறைவனின் வாக்குகளை எழுவதற் எழுதுவதற்குக் கடலே மையாகிவிட்டாலும் கடல் நீர் தீர்ந்து போய்விடுமே தவிர என் இறைவனின் வாக்குகள் தீர்ந்து போய்விடாது. அதேபோல் இன்னொரு மடங்கு மையை நாம் கொண்டு வந்தாலும் அதுவும் போதாது. நபியே கூறும், நானும் உங்களைப் போன்ற ஒரு மனிதன்தான். உங்கள் இறைவன் ஒரே இறைவன்தான் என்று எனக்கு வஹி வருகிறது. எனவே எவர் தன் இறைவனின் சந்திப்பை எதிர்பார்த்தவராய் இருக்கின்றாரோ அவர் நற்செயல்கள் புரியட்டும். அடிபணிவதில் தம் இறைவனுடன் யாரையும் இணையாக்காதிருக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யார் நம்முடைய வசனங்களை மறுத்து, இறைவனையும் மறுத்து, மறுமையை மறுத்து, அவனுடைய சந்திப்பை மறந்து வாழ்றாங்களோ அவங்க செய்யற எல்லா செயலும் வீணாயிருச்சு. அவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை, அவங்களுக்கு கூலி நரகம். நிராகரித்ததின் காரணமா, வசனத்தை மறந்ததின் காரணமா, தூதர்களை எல்லாம் கேலியும் கிண்டலும் பண்ணது காரணமா அவங்களுக்கு நரகம்தான். முடிச்சாச்சா? இப்ப அடுத்து இன்னல்லதீன ஆமனு, திரும்பவும் அல்லாஹ் தஆலா சொல்றான், யார் நம்பிக்கை கொண்டாங்களோ, வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல் செஞ்சாங்களோ, கானத் இருக்கிறது, லஹும் அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நுஸ்லா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்கள உபசரிக்கிறதுக்கு ஃபிர்தௌஸ்ங்கிற சுவனம் இருக்கிறது. ரப்பே, ரப்பே, அந்த சோனத்தை பத்தி சொல்ற போது அவர்கள் அதுல என்னைக்குமே தங்கி இருப்பாங்க, வெளியேறணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது, அவங்க அதை விரும்பவும் மாட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், இந்த ஃபிர்தௌஸின் வாரிசுதாரர்களாக எங்களை அனைவரையும், எங்கள் குடும்பத்தார் அனைவரையும், யா அல்லாஹ் எங்களுடைய வாரிசுகள் அனைவர்களையும், யா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள், யா அல்லாஹ் எங்கள் ஊர் மக்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரையும் இதன் வாரிசுகளாக ஆக்கிவை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை முழுமையாக நம்பிக்கை கொண்டு நல்ல நல்ல அமல்கள் செய்வதற்கு, நல்ல நல்ல வார்த்தைகள் பேசுவதற்கு, நல்ல நல்ல குடுக்கல் வாங்கல் செய்வதற்கு, யா அல்லாஹ் எல்லா நன்மைகளையும் செய்வதற்கு நீங்களுக்கு ஈஸியாக்கி இலகுவாக்கி தாயா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் பலகீனமான மக்களா இருக்கிறோம் யா அல்லாஹ், எல்லாம் மறதியாளர்களா இருக்கிறோம் யா அல்லாஹ், எல்லாம் நாங்க சில நேரத்துல மறந்துடுறோம் யா அல்லாஹ், மறந்துட்டு செய்யக்கூடிய தவறுகளை யா அல்லாஹ் சில நேரம் மனோ இச்சைக்கு வழிபட்டு தவறு செஞ்சிடறோம் யா அல்லாஹ். நீ எங்களை குற்றம் பிடிக்காத யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சு எங்களுக்கு முழுமையான இந்த சுவனத்தை தந்தர்லியா அல்லாஹ், உன்னுடைய மஃபிரத்துக்குரியவர்களா ஆக்கியா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பாருங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு, ஃபிர்தௌஸுடைய வாரிசுதாரர்களா அவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த சொர்க்கம் இருக்கு, அவங்க அதுல தங்கி இருப்பாங்க, அவங்க அதுல இருந்து வெளியேறணும்னு விரும்பவே மாட்டாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நபி அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, இதெல்லாம் இறைவனுடைய வார்த்தைகள், இதனுடைய இறைவனுடைய வாக்கு, அதை எழுதிக்கிட்டே போகணும்டா. எவ்வளவுதான் எழுதினாலும் கடல் நீரும் மரங்களும் பேனாக்களும் தான் தீர்ந்து போயிரும். இது போல இன்னொரு மடங்கு வந்தாலும் தீர்ந்து போயிரும். ஆனா அவனுடைய வார்த்தைகள் எழுதி முடிக்க முடியாது. அவ்வளவு நியாமத்து, அவ்வளவு அற்படைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். கடைசியா சொல்றான், குல் நபியை நீங்க சொல்லுங்க, இன்னமா அன பஷ்ரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், ஆனா உங்களுடைய இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான் அப்படிங்கிறது எனக்கு வஹி வருது, அத உங்கள்கிட்ட நான் சொல்றேன். என்னுடைய இறைவனுடைய சந்திப்பை எதிர்பார்த்தவனா யார் வந்து நல்ல அமல்கள் செய்யறாங்களோ, நல்ல செயல்கள் செய்யறாங்களோ அவங்க செய்யட்டும்.
அடிபணிகிறதுல தன்னுடைய இறைவனோட யாரையுமே இணையாக்காத இருக்கட்டும். எடுத்ததோட அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிச்சு இந்த வேதம் என்னிடமிருந்து வந்தது, இதுல எந்த ஒரு கோணலையும் பார்க்க மாட்டீங்க. முடிவுல அவன் ஒருத்தன் தான், அவனை சந்திப்போங்கிறத நீங்க உறுதியா நம்பி நல்ல செயல் செஞ்சுவாங்க. அவனோட யாரையும் இணையாக்காதீங்க. நான் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், என்னைய அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து இந்த வஹியை கொடுத்து உங்களுக்கு சுப செய்தி சொல்ல சொல்லியிருக்கான். நிராகரிக்கிறவங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை சொல்லியிருக்கான். நிராகரித்தா நரகம் சுற்றி வளைத்து கொள்ளும், பாதுகாக்க யாருமே இல்லை. ஒபே பண்ணி நம்பிக்கை கொண்டு நல்ல செயல் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுப்ஹானல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாரிசுகள். சுப்ஹானல்லாஹ். எதை நம்ம தேர்ந்தெடுப்போம்? அறிவுள்ள மக்களா இருந்தா, நன்மையை விரும்பக்கூடிய மக்களா இருந்தா எதை தேர்ந்தெடுப்போம்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். யா அல்லாஹ், எங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பாயாக யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சூரா கஹ்ஃப் நூத்தி பத்து வசனங்கள் கொண்டது முடிவடைந்தது. இதுல ஏராளமான படிப்பினைகள் இருக்கு, ஏராளமான நிகழ்வுகள் இருக்கு. அல்லாஹ் தஆலா உதாரணங்கள் எல்லாம் நான் சொல்லி ஏன் காட்டுறேன் தெரியுமா? அறிவுள்ளவர்கள், தெளிவுள்ளவர்கள், புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் புரிஞ்சு கொள்ளட்டும், விளங்கிக்கிறவங்க விளங்கிக்கிறட்டும், அழகான முறையில அமல் செய்யட்டும். அப்படி அமல் செய்தா அவர்களுக்கு நல்ல கூலி இருக்கு, நிராகரித்தவர்களுக்கு தண்டனை இருக்குங்கிறத சொல்லி காட்டுறதுக்கு யா அல்லாஹ் இவை ஒவ்வொன்றையும் அழகிய முறையில் புரிந்து வாழ்ந்து அழகிய முறையில் செயல்படக்கூடியவர்களாக, எத்தி வைக்கக்கூடியவர்களாக யா அல்லாஹ் இதன்படி நாங்கள் வாழக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பாயாக. எத்தனை ரோல் மாடல், எத்தனை சம்பவங்கள், எத்தனை கருணை, உன்னுடைய கருணை விசாலமானது யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நித்திய ஜீவன் யா அல்லாஹ், உனக்கு இணை இல்லை யா அல்லாஹ், உனக்கு துணை இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அதிகாரமே அத்தனை இடத்திலும் செல்லுபடியானது யா அல்லாஹ். உன்னை ஒருவன் என்று நிலைநிறுத்தக்கூடிய மக்களாக எங்களை ஆக்குவி யா அல்லாஹ். உனக்கு இணை வைக்கும் பாவத்திலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்தல் யா அல்லாஹ். வெளிப்படையாகவும் சரி, மறைமுகமாகவும் சரி யா அல்லாஹ், இணை வைக்கிறதுல இருந்து நாங்கள் உன்னுடைய பாதுகாப்பு தேடுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சந்ததிகளை எல்லாம் பாதுகாத்தருள்வாயாக, எங்கள் முன்னோர்களை பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் சென்று விட்டவர்கள் யா அல்லாஹ், அவர்கள் அறியாமல் செய்த பாவங்களை நீ மன்னித்து உயர்ந்த அந்தஸ்தையும் தரஜாக்களையும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.